பட்டம் வாங்கினவங்க. தவறு இவங்க மேலேயா இருக்கு? எங்க பாடத்திட்டத்துல இல்ல. அந்த அம்மா சொல்லுது, எனக்கு உண்மையிலே சத்தியமா தெரியாது, எங்களுக்கெல்லாம் நடத்தவே இல்லை. என்னத்தை நடத்தி நீங்க 3 வருஷத்தை ஆலிமா பட்டம் கொடுத்தீங்க? வெளியில வந்து அவங்க மார்க்கத்தை சொல்றதுக்கு போனா எல்லாரையும் போலவே வாழுதாங்க. அந்த பட்டம் பெற்றவங்க எப்படி இருக்கிறாங்க? எல்லாரையும் போல வாழுதாங்க. எப்படி எல்லாரும் போலையும் திருமணம் முடிக்கிறாங்க, குழந்தை போடுறாங்க, போய் சொல்லுதாங்க, புறம் பேசுறாங்க, வட்டிக்கு வாங்கிட்டு வாரம் வாரம் கட்டுறாங்க, வாங்கின கடனை கொடுக்க மாட்டேங்காங்க. ஆனா அவங்க யாரு? பட்டம் வாங்கிடுறாங்க. அப்ப நல்லா விளைக்கிடுங்க. இது ஏன் இந்த இடத்துல பதிவு செய்தோம்னா, இஸ்லாம் என்பது ஒரு கல்வி. இஸ்லாம் என்பது என்ன இல்ல, மதம் இல்ல, ஒரு கல்வி, வழிபாட்டு கல்வி. அந்த கல்வியை யார் முறையா கற்றுக்கொண்டார்களோ அவங்களுடைய வாழ்க்கை மாறிடும். அந்த வாழ்க்கையை மாறிவிட்டது என்று சொன்னால் முறையா கற்றுக்கொண்டிருக்கிறாங்கன்னு அர்த்தம். அவர் உள்ளத்தில் இஸ்லாம் குடிகொண்டு விட்டதுன்னு அர்த்தம். இந்த நிலை நம்மகிட்ட வந்திருக்கா. சஹாபாக்கள் நிலைமை அப்படித்தானே இருந்துச்சு. சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்க ஆரம்பத்துல? பரம்பரை பரம்பரையாகவும் குற்றம் செய்யக்கூடியவங்களாகவும் குடிப்பவர்களாகவும் பெண்களை வந்து உயிர் உள்ள பொருட்களாக கூட மதிக்க தெரியாதவர்களாகவும் பெண் குழந்தைகளை உயிரோட புதைக்கக்கூடியவர்களாகவும் வீட்டுல குடங்குடமாக பேரல் பேரலாக பீப்பாக்களில் அடைத்து வைத்து சாராயம் குடிக்கக்கூடியவர்களாகவும் பழிவாங்க உணர்ச்சி மிக்கக்கூடியவர்களாகவும் ஒரு கடுமையான காட்டுமிராண்டிகளாக இருந்தாங்க. இன்னைக்கு சஹாபாக்கள் என்றால் மனிதர்களுடைய முன்மாதிரியா இருக்கிறாங்க. நல்லொழுக்கமா இவரு, பொறுமையா அவரு, நல்லாட்சியா இவரு, வெட்க உணர்வுக்கு இவரு, சிறந்த பண்பாளர் அவர் என்று அதே வந்து காட்டுமிராண்டியர் காலத்தில் வாழ்ந்த அந்த மக்களை அல்லாஹ் இஸ்லாம் என்னும் பெரிய பாடத்திட்டத்தின் மூலமாக, ஒளியின் மூலமாக அவர்கள் மூழ்கி இருந்து இருளிலே இருந்து வெளியேற்றி அவர்களை அழகான முறையில முன்னுதார மனிதர்களாக மாற்றிருக்கிறார் சொன்னா இதுதான் மாற்றம். இஸ்லாம் இதைத்தான் செய்யும். இந்த நிகழ்வு அப்படியே இல்லைனாலும் எப்படியா நம்மகிட்ட இருக்கா? நம்ம இஸ்லாத்தை சொல்லணும்னு ஆசைப்படுறோம். பக்கத்து வீட்டுக்காரர்கள்ட்ட எப்படி உறவு வச்சிருக்கிறோம்? கடுமையா நடந்து கொண்டா அவங்கள்ட்ட மார்க்கத்தை சொல்ல முடியுமா? கடுமையாக அண்டை விட்டாட்டு நடக்கிற நாம நீ அல்லாவுக்கு இணை வைக்க சொன்னா தெரியும் போடேன்றோம். செல்ல காசு, நம்ம செல்ல காசு ஆயிரும். அந்த கடுமையான மனிதர்கள் எப்படி ஆனாங்கன்னா, ஆட்சின்னு பொறுப்புக்கு வரும்போது எனக்கு பதவி வேண்டாம், எனக்கு பதவி வேண்டாம். நாங்க இன்னைக்கு இந்த இஸ்லாமிய சமுதாயம் எப்படி இருக்கு? பொதுக்குழுக்கு போஸ்ட் அடிச்சு தலைவரை கலர் போஸ்ட்ல வரவேற்கிட்டு இருக்க கேடுகட்ட கலாச்சாரத்துல இருக்கு. எதுக்கு?
ஒரு பள்ளிக்கு நிர்வாகத்துல தலைவர் வேணும். என்ன இருக்கக்கூடாது? எலெக்ஷன் இருக்கக்கூடாது, செலெக்ஷன் தான் இருக்கணும். நாங்கெல்லாம் இவரை வந்து இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கோம் அப்படி சொல்ல முடியா? நானும் தலைவர் ஆவேன், நானும் இதுல 4 பேருன்னு ஓட்டு போடக்கூடாது. ஓட்டு போட்டா நீங்க முஸ்லிம்களுடைய அந்த அந்தஸ்தை விட்டு இழந்துட்டீங்க. ஓட்டின் மூலமாக பொறுப்புகளில் தேர்ந்தெடுக்கப்பட்டா நீங்க இஸ்லாத்தை விட்டு வெளியேறிட்டீங்க, காபிருடைய அந்த கலாச்சாரத்தில் இருக்கிறீங்க. ரசூலுல்லாஹ் அப்படி காட்டி தரல. எனக்கு வேண்டாம் பொறுப்பு, எனக்கு வேண்டாம் பொறுப்பு. நாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க கடுமையான ஒரு சொல்லை மட்டும் என்னிடம் சொல்லலைன்னா நான் வந்து பொறுப்பை ஏத்திருக்க மாட்டேன் உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. என்ன தெரியுமா சொன்னாங்க? எனக்கு பின்ன உமரே நீங்க ஏத்துக்கிடுங்க, ஆட்சியை ஏத்துக்கிடுங்க சொல்லும் பொழுது இல்லவே இல்லைன்ட்டு போயிட்டாங்க. 2 நாளாக மரணப்படுக்கை இருக்கக்கூடிய அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க இறுதியாக அவரை இழுத்துட்டு வாங்கப்பா என்கிட்ட, என் நிலைமை மோசமா இருக்கு சொல்றாங்க. உமர் கத்தாப் ரலியல்லாஹு குணம் முன்னால் நிறுத்தப்படுது. ஏன் இப்படி சொல்றீங்க, ஏன் சொல்ல கேட்க மாட்டேங்கிறேன்னு சொல்லும் போது எனக்கு பொறுப்பு வேண்டாம், நான் அல்லாட்ட போய் கேள்வி விசாரணைக்கு உண்டாய் தண்டனைக்காக வேண்டாம் சொன்ன உடனே அப்ப எனக்கு ஒரு உதவி செய்யுங்களான்னு கேட்டாங்க. உங்களுக்கு உதவியா சொல்லுங்க, தாராளமா செய்யறேன். நான் மௌத்தாகும் போது இந்த நாட்டை, இந்த ஆட்சி பொறுப்பை ஒரு நல்ல உறுதிமிக்க மனிதன்ட்ட கொடுத்துட்டு போன திருப்தியோடு நான் சாகணும்னு நினைக்கிறேன். அதுக்கு உதவி செய்ய அது நீங்க தான் ஏத்துக்கிடுங்க. இந்த வார்த்தை மட்டும்தான் உமர் கத்தாப் ரலியல்லாஹு அவர்களை ஆட்சி பொறுப்பை ஏற்பதற்கு சம்மதிக்க வைத்தது. இன்னைக்கு ஒருத்தர் ஒருத்தர் இரும்புக்கு மேல தாக்குறீங்க. முஸ்லீம்களை தான் சொல்றேன், மற்றவங்களை பத்தி பேசுறதுக்கு நமக்கு தகுதி இல்லை, அருகதை இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒன்னா இருந்த குரூப் ரெண்டா புரியுது, பேனரை கிழிக்கி இரும்பு கம்பியால் அடிக்கி, அடிக்கும் பொழுது என்ன சொல்ற, சகோதரர் அடிக்கும் பொழுது நாரே தக்பீர் அல்லாஹ் அக்பர் கம்பி கொண்டு அடிக்கான். அயோக்கிய பய, உன்னிடம் இஸ்லாம் இருந்தா அப்படி செய்வியா? நீ உண்மையிலே இஸ்லாத்தை கற்றுக்கொண்டிருக்கிறாரோ இல்ல? அப்ப நல்லா விளைய கிடுங்க. இஸ்லாத்தை கற்றுக் கொடுப்பதன் மூலமாகத்தான் ஒரு பள்ளி நிர்வாகமோ, ஒரு குடும்ப நிர்வாகமோ, ஒரு ஆட்சி நிர்வாகமோ, ஒரு நாட்டினுடைய நிர்வாகமோ கட்டமைக்க முடியும். ஏன் இஸ்லாத்துல என்ன இல்ல? எலெக்ஷன் இல்ல, ஒன்லி செலக்ஷன். யார் வர வேண்டும் என்று மக்கள் விரும்புகின்றார்களோ அவர்களை மக்கள் என்ன செய்வாங்க, மக்கள் பிரதிநிதிகளாக முன்னிறுத்துவாங்க. இவங்க தான் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம் என்றுதான் சொல்லுவாங்க. இன்னைக்கு எப்படி இருக்கு? ஒரு செயற்குழுல, மாநில செயற்குழுல ஒரு ஆள் சேர்த்ததுக்கு போஸ்டர் அடிச்சிருக்கான். என்னை மாநில செயற்குழு உறுப்பினராக்கிய என் தலைவருக்கு நன்றி, நன்றி, நன்றி. நான் எந்த காலத்துல இருக்கேன் நீங்கெல்லாம்? நீ யாரு? நீங்க முஸ்லீமா இருந்து கொண்டு ஏன் இந்த அருவருப்பு உங்களுக்கு ஒரு பதவிக்கு ஏன் இந்த மாதிரி சொல்றீங்க? இந்த கலாச்சாரத்துல நம்ம இஸ்லாம் மக்கள் முஸ்லிம்கள் போய்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் சொல்றேன், இப்ப ஒண்ணும் கெட்டு போல மக்களை நாம எவ்வளவு பேர் நம்மகிட்ட வராங்களோ அந்த மக்களை கையில எடுத்து படிப்படியாக படிப்படியாக அவர்களை இஸ்லாத்தை அழகான முறையில கற்றுக் கொடுக்கணும்.
அவர்கள் ஈமானை கற்றுக் கொடுக்கணும், இஸ்லாத்தை கற்றுக் கொடுக்கணும், அல்லாஹ் யார் என்றால் கற்றுக் கொடுக்கணும், அல்லாஹ் தூதர் யார், அவருடைய பணி என்பதை கற்றுக் கொடுக்கணும். அப்படி அந்த அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது, அவங்கள்ட்ட பாடம் பெறும் மக்கள் எப்படி உருவானார்கள் என்பதை கற்றுக் கொடுக்கணும். இதையெல்லாம் கற்றுக் கொடுக்காம தலைப்புகளில் உரையாற்றுவதில் எந்த வித சிறு மாற்றமும் நன்மையும் ஏற்படாது. தொடர்ந்து இதில் எல்லா பக்கம் பதிவு செஞ்சுட்டு வரேன். தலைப்புகளை பணி உரையாற்றாதீங்க. நம்ம மக்கள் தலைப்புக்குள்ள போகல, அவங்க அடிப்படையே தெரியாம இருக்கிறாங்க. சிறுக்குன்னு என்னன்னு தெரியல, அல்லாஹ்வுடைய அருமை தெரியல. நம்ம மக்கள் சாதாரணமா பெண்கள் நினைச்சாங்க, அல்லாஹ் குறை சொல்றாங்க. ஒரு போன வாரம் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஒரு அம்மா பார்க்க போறேன். அதுல ஒரு அம்மா என்ன செய்யுதுன்னா, வட்டியில சம்பந்தப்பட்டிருக்கு. வட்டி அது பணத்தை போட்டு வட்டியை வாங்கி சாப்பிடுது. அது ஏமா வட்டியை கூட தப்பு இல்லைன்னு, அதுக்கு நானா காரணம், அல்லாஹ் தான் காரணம். அவன் எனக்கு ஏதாவது வழி காட்டிருக்கலாம்ல, ஏன் ஒண்ணும் காட்டல, நான் வட்டி வாங்கிட்டீங்க. இஸ்லாத்தின் பார்வையில் இந்த பெண் இஸ்லாத்தை விட்டு வெளியேறிடுச்சு. அதுக்கு விபரீதம் தெரியல. நான் சொன்ன அஸ்தபுல்லா சொல்லுங்கன்னு சொல்லக்கூடாது. நீங்க இஸ்லாத்தை விட்டு வெளியில போகக்கூடிய அபாயகரமான சொல்லு. நீங்க முயற்சி செய்யாத காரணம் ஒழிய அல்லாஹ் நீங்க செய்யக்கூடாது, பழி போடக்கூடாதுன்னு சொல்றேன். அப்ப இந்த பெண்ணுக்கு தலைப்பு வேணுமா, இல்ல அடிப்படை கல்வி அக்கீதா வேணுமா? எவ்வளவு பெரிய சொல்லு பாருங்க. சாதாரண பெண்கள் சொல்லக்கூடிய ஏற்கனவே இங்க எல்லா இடத்துலயும் சொல்லுவேன், அல்லாஹ் என் விஷயத்துல கண்ணு முழிச்சே பார்க்க மாட்டேங்கிறான், என் விஷயத்துல மட்டும் அல்லாஹ் ஏன் தான் இப்படி இருக்கிறானோ என்று அல்லாஹ்வை நொந்து கொள்வது, அல்லாஹ்வை சாடுவது கடுமையான முறையில. ஒரு முஸ்லீம் ஈமான் உள்ளவங்க அல்லாஹ் பற்றி கல்வி இருந்த அந்த வார்த்தை வருமா? உங்களுக்கு பிரச்சனையா யார்கிட்ட போகணும்? நீங்க அல்லாஹ் இடத்துல போகணும். அல்லாஹ்வோட தூதர் எப்படி செய்வாங்க தெரியுமா? கடுமையான டென்ஷன் நெருக்கடி ஏற்படும் உங்களுக்கு, வேகமா போய் உதவி செஞ்சு ரெண்டு ரக்காயத்தை செய்வாங்க, நீண்ட சஜிதாக்கள் கொண்டு தொழுவாங்க. சந்தோஷமான செய்தி சஹாபா கிட்ட ஒரு செய்தி வரும், நமக்கு சாதாரண ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு வேகமா ஓடுவாங்க. வெடி போடுறதுக்கு இல்ல, நம்ம ஆட்கள் மாதிரி போஸ்டர் ஓட்டம் இல்ல, கையை கழுவாங்க, நேர போய் அல்லாஹ் அக்பர்பாங்க, நீண்ட நேரம் இதை தொழுவாங்க. சஜ்ஜால கிடந்து கண்ணீர் வடித்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவாங்க. அப்ப அல்லாஹ் தூதரை நேசிப்பதா இருந்தா இதுதான் நம்ம கல்வி, இதைத்தானே செய்யணும். கஷ்டம் வரும் பொழுது நாம அல்லாஹ்விட்டே அதை முறையிடாம அல்லாஹ் மேல கோவப்பட்டோம்னு சொன்னா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி மொபைல் கடையில ஒரு ஆள் சொன்னாரு, நீங்க எல்லாம் சாதாரண ஆளா, அல்லாஹ்வுக்கு உங்களை பாக்குறதே அல்லாஹ் பாக்குற மாதிரி இருந்தாரு. ஏங்க அப்படி சொல்லக்கூடாது, அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லுங்க, இப்படிலாம் சொல்லாதீங்கன்னு சொன்னா, நான் விளையாட்டுக்கு தான் சொன்னேன் அசரத்து, நீ விளையாட்டுக்கு அல்லாவையே எழுப்பீங்க, நீங்க விளங்குதா இவங்களுக்கு என்ன தேவைன்னு? அல்லாஹ் ஒருத்தர் சொல்றாங்க, அல்லாஹ்வை அடிக்கடி பெயரை பயன்படுத்தி எதுக்கு எடுத்தாலும் அல்லாஹ்வுக்கு தெரியும், அல்லாஹ் அறிஞ்சவனா இருக்கான், நான்லாம் அப்படி செய்யல, அல்லாஹ் போதுமானவன், எதுக்கு எடுத்தாலும் நல்லா சொல்ல தெரியுமா? அல்லாஹ் மேல சத்தியம் சொல்லுவான், அல்லாஹ் மீது ஆணையாமா. அந்த மாதிரி ஆட்களை சொல்றாங்க, இவர்கள் பொய்யர்கள்.
ஏன் சொன்னாங்க தெரியுமா? அல்லாஹ் என்ற அந்த அல்லாஹ்வினுடைய பெயரை சொல்லி அழைக்கும் பொழுது அதுக்கான முழு கண்ணியமும் முழுமையான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இடத்துலதான் அல்லாஹ் நம்ம அழைக்கணும். எதுக்கு எடுத்தாலும் அல்லாஹ்வுடைய என்ன செய்யக்கூடாது, பேர் பயன்படுத்திடக்கூடாது. இது கூட இந்த சமுதாயத்துக்கு தெரியாது. இது தெரியாதனாலதான் அந்த அம்மா நான் வட்டி வாங்கினதுக்கு யார் காரணம் சொல்லுச்சு? அல்லாஹ் தான் சொல்லு. அல்லாஹ்வை சரியாக விளங்கிக் கொள்ளாததினால் அல்லாஹ்வின் அந்தஸ்துக்கேற்ப வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய அந்த அடிப்படை அந்த அறிவுகள் கூட நமது சமுதாயத்துல இல்லை. நீங்க முன்னைய விட பாத்தீங்கன்னு சொன்னா முன்னாலே எல்லாம் முஸ்லீம் ஏரியாக்குள்ள குடிக்க மாட்டாங்க. குடிச்சிட்டு வந்தாலும் அவங்க இரவுல ஒளிஞ்சு ஒளிஞ்சு வருவாங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு பெரிய அருள்கொடை புருஷன் வந்து குடிகாரனா கிடைச்சிருக்கான். அல்லாஹ் பார்த்தனும். நிறைய பெண்கள் குடிகாரர்களை தங்கள் கணவன்மான அடைஞ்சிருக்கிறாங்க. என்ன காரணம்? மாப்பிள்ளையோட தரத்தையே பார்க்காம மார்க்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம நீங்க ஒரு ஆண் என்ற ஒற்றை தேர்வை வைத்து ஒருத்தரை நீங்கள் தேர்வு செய்ததினால் அல்லாஹ் கொடுத்த பரிசு அது. நினைக்கிறேங்க, அல்லாஹ் கொடுத்த பரிசு அது. ஆகையால் நீங்க மார்க்கத்தை தெளிவா படிச்சுக்கிட்டா தான் உங்களுக்கோ அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்கோ நாளைக்கு வாழ்க்கையில அவங்க இல்லறத்துல ஜோடி சேரும் பொழுது, அவங்க திருமணத்திற்காக இந்த ஒப்பந்தங்களை உறுதி செய்யும் பொழுது இரண்டு பேரும் ஈமான்தாரிகளா என்று பார்க்கக்கூடிய இடத்துக்கு நீங்க நகருவீங்க. இல்லைன்னா எப்படி ஆகி போகுது? மாப்பிள்ளை கிடைச்சா போதும், பொண்ணு கிடைச்சா போதும் ஆயிருது. எந்த அளவுக்கு மார்க்கம் தெரியலன்னு பாருங்க. கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில பிரச்சனை. மார்க்கம் தெரியாதனுடைய பெரிய பேரழிவுகளை பாருங்க. கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில பிரச்சனை, கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில எந்த விதமான தொடர்பும் இல்லை, வருடங்கள் கடந்துருச்சு. அவன் அந்த பெண்ணை வந்து மனைவியாக மதிக்கல. நிறைய கேஸ் இருக்கு. இந்த பெண் என்ன முடிவு எடுக்கிறான்னு சொன்னா வேற திருமணம் பண்ண முடிவு எடுக்கிறா. அந்த கணவனோட உறவை வேண்டாம் என்று சொல்லாமலேயே இன்னொரு உணவு வாழ தொடங்குறான். இதுக்கு பேர் என்னது? விபச்சாரம். இது விபச்சாரம் என்பது யாருக்கு தெரியல? அந்த சகோதரிக்கு தெரியல. ஏன் தெரியல? மார்க்கத்தை படிக்கல. இப்ப அல்லாட்ட போய் நாளையில நின்று நாளைக்கு விசாரிக்கும் போது, ஒரு கணவன் இருக்கும் போதே நீ விவாகரத்து வாங்காம குலா விடாம இன்னொருத்த கூட தொடர்பு வச்சுட்டு விபச்சாரம் பண்ணலன்னு கேட்டா அந்த பெண்ணு என்ன பதில் சொல்லும்? ஏதாவது அல்லாட்டு சமாதானம் சொல்ல முடியுமா?
இதுதான் மார்க்க கல்வி இருந்தா மாத்திரம்தான் நீங்க வாழ்க்கையை தேர்வு செய்யும் போதும் சரி, வாழ்க்கையில் இடர்கள் பிரச்சனை வரும்போது செய்யும், உங்களுக்கு உதவி செய்யும். அது அல்லாம நீங்க உங்களுடைய சொந்த அறிவை கொண்டு வாழ்க்கையில ஒரு முடிவு எடுத்தீங்கன்னு சொன்னா பெரிய தப்பாயிரும். அல்லாஹ் எதை தடை செய்தானோ, திருமணமான உபச்சாரம் பண்ண தண்டனை என்ன? இஸ்லாமிய ஆட்சி இருந்தா கல்லெறிந்து கொல்லணும், மரண தண்டனை. அந்த ஒரு மரண தண்டனைக்குரிய ஒரு தவற ஒரு பெண்ணு சாதாரணமா செய்து தண்டனைக்குரிய செயலே தெரியல அப்படின்னா இது எவ்வளவு பெரிய குற்றம், இந்த சமுதாயத்துல எவ்வளவு பெரிய துரோகம் இது. அதனால மார்க்கம் தெரிந்தவர்கள் இனி மக்களுக்கு மார்க்கத்தை அவருடைய தகுதிக்கேற்ப, அவருடைய நிலைக்கேற்ப, அவருடைய மனநிலைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக புகட்ட வேண்டும். அதில்தான் அந்த மக்கள் முன்னேறி வருவாங்க. வரும்பொழுது அவங்க கல்வியின் தரம் உயர உயர தன்னிடம் உள்ள தவறுகளை களைந்து கொண்டே வருவாங்க. இதுதான் வெற்றிக்குரிய ஒரே வழி. சஹாபாக்கள் எப்ப திருந்தினாங்க? இஸ்லாம் அவங்களுக்கு நுழைய நுழைய இந்த பக்கம் இஸ்லாம் ஊடுருவும் போது அந்த பக்கம் என்ன வெளியில ஆயிருச்சு? அவங்கள்ட்ட உள்ள ஜாகிலியத்து தன்மைகள், அறியாமைகள், அக்கிரமங்கள், அநியாயங்கள், பழிவுணர்வுகள் எல்லாம் வெளியேறிச்சு. கடைசி மொத்தமாக இஸ்லாமில் நுழையும் போது அவர்கள் மற்ற மனிதர்களுக்கு ஒரு புனிதர்களாக முன்மாதிரியாக காட்டப்படக்கூடிய உயர்ந்த நிலைக்கு உயர்த்தப்பட்டார்கள். அல்லாஹ் அவர்கள் என்ன செஞ்சான்? அவர்கள் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். அல்லாஹ் அன்பும் வரவு அன்பும் அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டார். அல்லாஹ் சொல்ல சர்டிபிகேட் கொடுத்தான். இது சாதாரண மக்கள் இல்ல, உங்க அல்லாஹ்வை திருப்திப்படுத்திட்டாங்க. அல்லாஹ்வை கொண்டு இவர்கள் என்ன செஞ்சாங்க? திருப்தி அடைந்தார்கள். அல்லாஹ் எனக்கு போதுமானவன் என்று ஒரு சூழ் உரைத்தார்கள். அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டார்கள். ஆகையால் அல்லாஹ் அவர்களை ஏற்றுக்கொண்டான். எவ்வளவு பெரிய விஷயம் இது! இஸ்லாம் எவ்வளவு பெரிய மாற்றத்தை தந்திருக்கு. ஒரு சமுதாய புரட்சி இல்லையா? இந்த ஒரு விஷயத்தினாலதான் அல்லாஹ் இந்த ஒரு இல்லாத நம்ம இடத்துலயும் அல்லாஹ் இந்த ஒரு சிலையோ போட்டாக்களோ செதுக்கப்பட்டதோ வரையப்பட்டதோ எதுவுமே இல்லை. எல்லாரும் உள்ளத்துல யார் இருக்கா? அல்லாஹ் இந்த இருக்கிறாங்களா? அதுக்கு என்ன காரணம்? அந்த கொள்கை தான். அல்லாஹ்வுடைய அந்த மார்க்கம் தான் காரணம். அல்லாஹ் வந்து ஒரு ரசூலா அறிவிக்கப்படுவதற்கு முன்னால 40 வருஷத்துல அரபு நாட்டு நேசத்துல குறைஷி குலத்துல மட்டும்தான் தெரிந்த நல்ல மனிதராக இருந்தாங்க. இன்னைக்கு உலகத்தில் உள்ள இண்டு இடுக்குகள் எல்லாம் எல்லா இடங்களிலும் மொழிக்கு அப்பாற்பட்டு நிறத்திற்கு அப்பாற்பட்டு அல்லாஹ் தூதற்காக இன்னுயிரையே தீர்க்கக்கூடிய அளவுக்கு மிக சிறந்த மக்கள்கள் பாசம் செலுத்துகிறார் என்று சொன்னால் அவர் உருவம் அல்ல, கொள்கை, அந்த இஸ்லாம். ஆகையால் நாமும் வாழ்க்கையில முன்னேறணும், வாழ்க்கையில மாற்றம் அடையணும், மறுமையில அல்லாஹ்வுடைய திருப்தி அடைந்தவர்களாக அல்லாஹ் முன்னிலையில அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய தகுதியுடையவர்களாக நிற்க வேண்டும் என்று சொன்னால் மார்க்கத்தை முறையாக அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வேலையை மட்டும் கரெக்டா நம்ம செஞ்சா போதும்.
இதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு. வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு இடத்துக்கு வாங்க, நான் உங்களுக்கெல்லாம் பயான்னு சொல்லி கூப்பிடாங்கன்னு சொன்னா இந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்தணும்னா அவங்களுக்கு அவங்க வளர்ச்சிக்கு ஏற்ப புரிதலின் தன்மைக்கு ஏற்ப கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு என்ன செய்யணும், அந்த கல்வியை கற்றுக் கொடுத்துக்கிட்டே வரணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 23 வருஷமா அதான் செஞ்சாங்க. எடுத்தெடுப்புல சஹாபாக்களுக்கு பெரிய பெரிய பாடமெல்லாம் நடத்தல. ஆரம்பத்துல மக்காவில் நடத்தின பாடம் என்னது? முக்கியமான பாடம் ஈமான பற்றிய பாடம் தான். மதீனாவுக்கு வந்த பிறகு சட்டத்திட்டங்களே இறங்குது. மதீனாவுக்கு வந்த பிறகுதான் சட்டத்திட்டங்கள் இறங்குது. குற்றவியல் சட்டம், பொருளாதார சட்டம், ஆட்சி அதிகார சட்டம், தனிநபர் சட்டம், ஜமாத்தினுடைய கட்டமைப்பு, கணவன் மனைவி சம்பந்தப்பட்டது, ஹலால் எது ஹராம் எது, இந்த சட்டங்கள் எல்லாம் எங்கதான் இறங்குது? மதீனாவுக்கு வந்த 10 வருடத்துல இருக்குது. ஆரம்ப காலத்துல அல்லாஹ் தூதர் ஈமானை பற்றி மட்டும்தான் சொல்லிக் கொடுத்தாங்க. திரும்ப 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 அவர்கள் சொல்லிக் கொடுத்து அல்லாஹ்வுடைய சிறந்த அடிமைகளாக மாற்றாங்க எல்லாரையும். அதுக்கு முன்ன அவங்கள யாருக்கு அடிமையா இருந்தாங்க? மனிதர்களுக்கு அடிமையா இருந்தாங்க. அதுக்கப்புறம் அதுல இருந்து விடுதலை அடைந்து அல்லாஹ்வின் அடிமைகளாக அவங்க என்ன செஞ்சாங்க? தங்களை உயர்த்தி கொண்டார்கள். அல்லாஹ் அவர்களை உயர்வளித்தான், கண்ணியமளித்தான். அதுக்கு காரணம் அல்லாஹ்வின் தூதர் சரியாக கொடுத்த அந்த கல்வி முறைதான், அந்த பாடத்திட்டம் தான். அது என்றும் நம்மிடம் இருக்கிறது. ஆகையால் மீண்டும் உங்களுக்கு நினைவூட்டுறேன், இங்க வர்றவங்களுக்கும் இங்க வரும்போது ஏதோ பயான்னு நினைச்சு வராதீங்க. நீ வரும்பொழுது இருக்க மனநிலையில நீங்க திரும்பி போக கூடாது. இன்னைக்கு நான் வந்தேன், ஒரு செய்தி தெரிஞ்சுக்கிட்டேன், அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு நீங்க நினைச்சா தான் இங்க சரியான ஒரு அமர்வு நடந்திருக்குன்னு அர்த்தம். இந்த உங்களால கூட்டின பயன் அப்பதான் கிடைக்கும். நீங்க எப்படியோ வந்து அப்படியே உட்காந்து டயத்தை பார்த்துக்கிட்டு செல்ல செல்ல தட்டி தட்டி பார்த்து டைம் ஆயிடுச்சா போகணும்னு நினைச்சுக்கிட்டு சொன்னா இருப்போம். மனிதனுக்கு ஒரு விஷயத்துல கவனம் செலுத்தணும், இன்னொரு விஷயத்துல கவனம் போகும், அப்படித்தான் இருக்கும். ஆகையால அப்படி ஒரு சபையாக இல்லாம இன்ஷா அல்லாஹ் இங்க இந்த ப்ரோக்ராம் வரக்கூடியவங்களும் சரி, அதுக்கு நீங்களும் சரி, ரெண்டு தரப்புலையும் ஒத்துழைச்சு மார்க்கத்தை முறையாக கல்வியாக படிச்சா இன்ஷா அல்லாஹ் மிக நீண்ட ஒரு பிரயாணம் நமக்குள்ள இருக்கு. அது மிகப்பெரிய லெவல் நமக்கு மாற்றத்தை தரும். இதுதான் சிறப்புக்குரிய ஒரு வழி. எப்படி நீங்க ஒரு காலம் போதும் மாறிடுவீங்கன்னா, ஒரு வசனம் படிச்சீங்கன்னா அல்லாஹ் எனக்கு என்ன செய்தி சொல்றா என்பதை அந்த வசனத்தின் மூலமா விளங்கிக் கொள்வீங்க ஈஸியா. உங்களுக்கு எப்போ விளங்க ஆரம்பிச்சிருச்சு எப்படி ஆயிருவீங்க? உங்க வாழ்க்கை மாறிடும். அடுத்தவங்களுக்கு அல்லாஹ்வோட மார்க்கத்தை சொல்ல ஆரம்பிச்சிடும். இதுதான் இந்த பாடத்திட்டத்தினுடைய உயர்மட்ட கல்வி, மாஸ்டர் டிகிரி. இதுதான் நமக்கு விளங்கணும், மற்றவங்களுக்கு விளக்கணும். இடையில ஒண்ணு இருக்கு, நம்ம அதை பின்பற்றணும். இதையெல்லாம் சரியாக செய்து விட்டால் அந்த நேரத்தில் வரக்கூடிய மரணம் ஆனந்தமாகவும் சுகமாகவும் வெற்றிகரமான ஒரு மரணமாகவும் இருக்கும். அந்த மரணத்துல, அந்த மரண தருவாயில எப்படி இருக்கு தெரியுமா?
மரணத்துல எல்லாருக்கும் வேதனை இருக்கும். ஆனா அந்த வேதனை கூட மூமின்களுக்கு சிறிதளவு காட்டப்பட்டுட்டு அவங்களுக்கு சுப செய்தி சொன்ன உடனே அப்படியே என்ன செய்வாங்க, எல்லாத்தையும் நிலை மறந்து உடனடியாக என் உயிர் வெளியேற்றிட்டு நான் அல்லாஹ்வை சந்திக்க தயாராக வேண்டும் என்ற மனநிலைக்கு மாறிடுவாங்க. அதனாலதான் அல்லாஹ் யூதர்களை கிறிஸ்தவர்கள் சொல்லும் பொழுது இவங்க சொல்லி அல்லாஹ்வுக்கு ரொம்ப வேண்டப்படணும்னு சொல்றாங்க, அது உண்மையா இருந்து இவங்க மரணத்தை விரும்ப சொல்லுங்கன்னு அல்லாஹ் கேட்கான். சொல்லிட்டு அடுத்த வருஷம் சொல்லுவான், இல்லை விரும்ப மாட்டாங்க. ஏன் தெரியுமா? மரண தருவாயில அவங்களுக்கு என்ன செய்தி சொல்லப்படும் அவங்களுக்கு தெரியும், அதனால மரணத்தை விரும்ப மாட்டாங்க. அல்லாஹ் தூர் சொல்றாங்க, ஒரு மூமின் மரணத்தை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பான். என்ன காரணம்? அடுத்த ஸ்டேஜ். ஸ்கூல்லே இருந்துகிட்டு இருக்க முடியுமா? காலேஜ் போகணும், யூனிவர்சிட்டி போகணும், அதுக்கு மேல எல்லாமே இருக்கு. அந்த மாதிரி நமக்கு பூமியில இருந்துகிட்டு இருக்க முடியுமா? மௌத்தானா தான் சுகமா போய் ரெஸ்ட் எடுக்கலாம் குழிக்குள்ள. அங்க காலையில மாலையிலும் சொர்க்கத்தினுடைய நறுமணங்கள் அதெல்லாம் நமக்கு காட்டப்படும். மிகவும் சுகமா அழகா உறங்குவோம். மனுஷர்ல எந்த பயமும் இல்லாம நிற்போம். எல்லாரும் கத்தி கதறி தன் கைகளையே கடித்து குதறக்கூடிய அமளிது முறை நிறைந்த கொடூரமான காலகட்டத்தில முகம் வெளிச்சமாக அழகான நிலையில இன்று எனக்கு உள்ள நல்ல நாள், எனக்கு நல்ல தீர்ப்பு வரக்கூடிய நாள், என் ரப்பு எனக்காக சோனத்தை தரப்போகின்றான் என்ற அதை எதிர்பார்த்திருக்கக்கூடிய மக்களாக நாம் மாறுவோம். இந்த உண்மை எங்க தெரிஞ்சிடும்? நமக்கு மௌத்திலே தெரிஞ்சிடும். ஆகையால் மரணம் கூட ஒரு முஸ்லீமுக்கு என்ன இல்லை, சோதனையும் இல்லை, தண்டனையும் இல்லை. அது அவனுக்கு ஒரு உயர் பதவி தான் மரணம் என்பது. அந்த நிலைக்கு நம்ம மாற வேண்டும். அன்புக்குரியவர்களே, இனி வரும் காலங்களில் நாம அல்லாஹ்வை முழுமையாக வணங்கக்கூடியவர்களாக மாறணும். எந்த சூழ்நிலையிலையும் கலங்காதவர்களாக ஆகணும். அப்படி ஒரு சூழ்நிலை நமக்கு வராத வரைக்கும் நாம வழிதவறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நீ சஹாபாக்களை எடுத்துக்கிட்டா பாருங்க, எந்த சூழ்நிலையிலையும் அவங்க சொந்தமா முடிவு எடுக்காம எங்க ஓடுவாங்க? அல்லாஹ் தூரத்துல போய், அல்லாஹ் தூரம் எனக்கு இது மாதிரி சம்பவம் நடந்திருக்கு, என்ன செய்யணும்னு கேட்பாங்க. இப்ப நம்ம போய் கேட்க முடியுமா? கேட்க முடியாது. ஆனா அவங்க கேட்டதுக்கு அதை ஃபாலோ பண்ணிக்கணும். ஏற்கனவே அவங்க கேள்வி கேட்டு கேட்டு பதில் சொல்லப்பட்டு பாடங்களாக்கப்பட்டு அதெல்லாம் பாடத்திட்டத்துல சேர்க்கப்பட்டு நம்ம கையில இப்ப என்ன இருக்கு? முழு சிலபஸ் இருக்கு. அந்த சிலபஸ்க்கு விளக்க உரையான கைடன்ஸ் நம்மகிட்ட எல்லாமே இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நாம் தடுமாற வேண்டிய அவசியமே இல்லை. ஆகையால நாம் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், மார்க்கத்தை முறையாக நீங்க படிங்க, அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வான். இனி வரும் காலங்களில் எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மார்க்கத்தை முறையாக கற்றுக்கொண்ட மக்களில் உள்ளவராக நம்மையும் ஆக்கி அதன் மூலம் நாம் ஏற்கனவே செய்திருந்த தவறுகளில் இருந்தும் பாவங்களிலிருந்தும் நமக்கு பாதுகாப்பு அளித்து நம்மை மன்னித்து நம்மை பரிசுத்தப்படுத்தி இனிவரும் காலங்களிலே நன்மைகளை அதிகமாக செய்யக்கூடிய மக்களாகவும், நன்மைகளை அதிகமாக செய்வது மட்டுமல்லாமல் பிறருக்கு நரகம் செல்லக்கூடிய விஷயம் அந்த காரியங்கள் என்ன என்பதை அறிவித்துக் கொடுக்கக்கூடிய உயர்ந்த இடத்தில் உள்ளவர்களாக நம்மை ஆக்கி மார்க்கத்தை பிறருக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய மிகச் சிறந்த பொறுப்பில் உள்ளவராக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்கிடுவார் என்பதை நான் எனக்கும் உங்களுக்கும் நசீஹத் செய்தவனாக நிறைவு செய்கின்றேன். தொடர்ந்து நீங்க கொஸ்டின் இருக்கும் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா கேளுங்க.
ஆ, பண்ணிடுங்க.